இப்போ நீங்க மருத்துவராக இருக்கிறனால கேட்குறேன், நம்ம எப்படி உடலுக்கு அமைதி தேவையோ அதுபோல உள்ளத்துக்கும் அமைதி தேவை. உள்ளத்துக்கு அமைதிக்கான ஒரு சில வழிகள் நீங்க சொன்னா நல்லா இருக்கும்.
உள்ளத்துக்கு வழி வேணும்னு சொன்னால் முதலாவது அமைதி எதனால் கெடுது அது தெரியணும்.
அங்க போகணும்.
ஆமாம், அமைதி நம்முடைய அமைதியை கெடுக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. முதல் முக்கியமான காரணம் கெட்ட எண்ணங்கள் தான். பொருளாசை, பேராசை, பதவி ஆசை, புகழாசை, ஆணவம், பொறாமை, இல்லையா? இந்த மாதிரி எண்ணங்கள் உள்ளவங்க அமைதியாக இருக்க முடியுமா?
முடியாது.
அது அதுக்கு அது நோய். அந்த நோய்க்கு வைத்தியம் இருக்கு. அதை நம்ம தனியாக ஒரு ஒரு என்னது அமைதி அடைந்த ஆன்மான்னு ஒரு புக் எழுதியிருக்கேன்.
ம் ஆமா.
அமைதி அடை அதில் அதுக்கான வழிகள்லாம் சொல்லியிருக்கேன். அது அதாவது அந்த அந்த விஷயங்கள்லாம் உள்ளத்தை வந்து அமைதி பெறலாம். ரெண்டாவது நம்முடைய அமைதியை கெடுக்கிறதுனா என்னதுன்னா நம்மளுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், நோயாக இருக்கலாம், இழப்புகளாக இருக்கலாம், வறுமையாக இருக்கலாம், அல்லது நமக்கு ஏற்பட்ட அவமானங்களாக இருக்கலாம். இது போன்ற விஷயங்கள் நம்முடைய அமைதியை கெடுக்கும். இப்போ அந்த விஷயங்களுக்கு நம்ம எப்படி ஒரு அமைதி தரணும்? எல்லாமே வந்து சோதனைகள் குரான் எல்லாம் அதுக்கு பல வழியை காட்டிடும். முதல்ல பொறுமையாக இரு, இறை நாட்டப்படி தான் எல்லாம் நடக்கும். ஏன்னா அதனால் வந்து உன்னுடைய சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை பற்றி நீ கவலைப்படாது. ஏன்னா அடுத்தது இதெல்லாம் நன்மை, உன்னுடைய நன்மைக்காகத்தான். இதன் மூலமாக பின்னால் உனக்கு நன்மை விளையும். எல்லா துயரங்களும் நிலையானதல்ல. இன்னமால் உசுரி உசுரன், இன்னமால் உசுரி உசுரன், ஒவ்வொரு சிரமத்திலும் ஒரு இலகு இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்போ இந்த துன்பங்கள் நமக்கு மட்டும் வரல, உலக சமுதாயத்தில் எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க இல்லையா? எல்லாருக்கும் பல பேர் நினைக்கிறது எனக்கு தானே இறைவா என்னையே சோதிக்கிறான், அடப்பாவி, எல்லாரும் சோதனை அனுபவிச்சுட்டு இருக்கான், உன்னோட பெரிய பெரிய சோதனை அனுபவிச்சுட்டு இருக்கான். ஏன்னா அதையெல்லாம் பார்க்கும்போது உனக்கு வந்திருக்கிற சோதனை குறைவு, அதை எண்ணி பார்க்க வேண்டும். ஆக சோதனைகள் இல்லாத மனிதன் யார்? அவற்றை எண்ணி பார்க்க வேண்டும். இது ஒன்று. அடுத்தபடியாக மறுமை, மறுமை சிந்தனை. நாம் அனுபவிக்கின்ற இந்த துயரங்கள் துன்பங்கள் எல்லாத்துக்கும் மறுமையில் கூலி உண்டு. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஒரு முள் தைத்தாலும் கூட, ஒரு காலில் முள் தைத்தால் அந்த வேதனையை நீங்கள் பொறுத்து கொண்டால் அதற்காகவும் சில பாவங்கள் உங்களுக்கு மன்னிக்கப்படுகின்றன.
ம் மன்னிக்கப்படும்.
ஆக சிரமங்கள்லாம் வீணாக போகிறதில்லை. மறுமையில் வந்து உதாரணம் சொன்னாங்க, சின்ன குழ குழந்தை இறந்து போச்சு, மனுஷனால் தாங்க முடியாத கஷ்டம் வந்து குழந்தைகள் இறந்து போச்சு.
நமக்கு
அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மறுமைகள் இந்த குழந்தைகள் உங்கள் கையை எடுத்துக்கொண்டு சோனத்திற்கு கூட்டிக் கொண்டு போகும், நான் மட்டும் சொர்க்கத்துக்கு எங்கள் அப்பாவே விடுங்க சொல்லி. ஆக இந்த இழப்புகள் வந்து நமக்கு பின்னால் ஒரு நன்மையை தேடித்தரும்.
நன்மையை தரும்.
என்ன ஒரு ஆஹ், வந்து ரசூல்லா ஒரு துவாவை கற்றுக் கொடுத்தார்கள். அதாவது எனக்கு இழப்பு ஏற்பட்டிருக்குது, இதை இது இந்த எனக்கு த- ஏற்கனவே கிடைத்ததை விட சிறப்பான ஒன்றை இதன் மூலமாக எனக்கு தருவாயாக தருவாயாக.
தருவாயாக.
ஆஹ் இந்த மாதிரியான வந்து ஒரு சிந்தனைகளை நம்ம வளர்த்து கொண்டோமாக்கும் மனது வந்து அமைதி பெறத்துக்கான வழிமுறைகள்.